மயிலாடுதுறை அன்பு மலர்கள் மீனவர் மகளிர் சுய உதவிக்குழு இளவரசி உதயசெல்வி ஆகியோர். நாகப்பட்டினம் திருவள்ளுவர் மகளிர் சுய உதவிக்குழு சிவசங்கரி விஜயா ஆகியோர் பெற்றுக்கொள்கின்றனர். நாமக்கல் மரகதமணி மகளிர் சுய உதவிக்குழு பிரியா ராணி ஆகியோர் பெற்றுக்கொள்கின்றனர். நாமக்கல் உதயநலா மகளிர் சுய உதவிக்குழுவினர் அனுஷியா பூங்குடி ஆகியோர் சான்றினை பெற்றுக்கொள்கின்றனர். நீலகிரி ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த கோமலா சரஸ்வதி ஆகியோர் சான்றினை பெற்றுக்கொள்ள உள்ளனர். புதுக்கோட்டை பூமாலை மகளிர் சுய உதவிக்குழுவினர் மெஹராஜ் பேகம் விஜயராணி ஆகியோர் சான்றினை பெற்றுக்கொள்கின்றனர். புதுக்கோட்டை நாச்சியார் மகளிர் சுய உதவிக்குழு கனகாம்பாள் பெரியநாயகி ஆகியோர் சான்றினை பெற்றுக்கொள்கின்றனர். ராணிப்பேட்டை பௌசியா மகளிர் சுய உதவிக்குழு அப்சனா பர்வன் மும்தாஜ் ஆகியோர் சான்றினை பெற்றுக்கொள்கின்றனர். சேலம் மல்லிகை மகளிர் சுய உதவிக்குழுவினர் மலர்கொடி சரஸ்வதி ஆகியோர் அன்புடன் அழைக்கிறோம். சிவகங்கை ஸ்ரீ சோலை மகளிர் சுய உதவிக்குழு அனிதா அனர்கலி ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்கின்றனர். கருப்பர் மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த ஜெயலட்சுமி பி ஜெயலட்சுமி ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர். தஞ்சாவூர் தென்றல் மகளிர் சுய உதவிக்குழு கீர்த்திகா சூர்யா ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்ள உள்ளனர். தஞ்சாவூர் அறிஞர் அண்ணா மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த சுந்தரவள்ளி உதயநலா ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். திருச்சி NULM powerful மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த சஹீரா பானு சமீமா ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவிக்குழுவினர் கல்பனா கணிதா ஆகியோர். கலைமகள் மகளிர் சுய உதவிக்குழுவினர் சாரதா காந்தி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். ஸ்ரீ ஜெயம் மகளிர் சுய உதவிக்குழு அனிதா பார்வதி ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்கின்றனர். திருநெல்வேலி அனுமன் மகளிர் குழுவினர் சாந்தி அகிலாண்டேஷி ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்கின்றனர். திருநெல்வேலி பைந்தமிழ் மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த கௌரி சபரி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். திருப்பூர் ராசி மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த காந்திமதி சந்திரா ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். திருவண்ணாமலை இளைநலா மகளிர் சுய உதவி.